சரி, கவனிங்க. வவ்வல், லாங் வவ்வல், சுருக்கெழுத்து மற்றும் நீட்டல் எழுத்து. அரபியில எப்படி ஷார்ட் பண்ணி எழுதுறது, எப்படி நீட்டி எழுதுறது, ஷார்ட் பண்ணி எப்படி படிக்கிறது, நீட்டி எப்படி படிக்கிறது, அதான் இன்னைக்கு பாடம். நம்ம சின்ன வயசுல மதரசாவில் படிக்கும்போது ஜபரு, ஜேரு, பேசு, தோ ஜபர், தோ ஜேர், தோ பேஷ் இப்படிலாம் சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ அது எல்லாம் வந்து ஷார்ட் பண்றதுக்கு தான். ஜபர், ஜேரு, பேஷ் அப்படிங்கிறது சுருக்கெழுத்து. அதே நேரத்துல வவல்ஸ் அலீஃப், வாவ், யா போட்டா அது நீட்டல் எழுத்து. உதாரணத்துக்கு பாருங்களேன், இந்த கோடு வந்து ஒரு எழுத்துன்னு வச்சுக்கிங்க. இது மேல இது ஜபர், இது ஜேர், இது பேஷ். இந்த ஜபர் அப்படிங்கிறதுக்கு பதிலு நாம இப்ப அரபியில படிக்க போறது ஃபத்தஹா. ஃபத்தஹா துன்னு இருக்கும், ஆனா சொல்லும் போது ஃபத்தஹா அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு ஜேர் இல்ல, இதுக்கு கஸ்ரா, கஸ்ரத்துன் அப்படின்னு இருக்கும். நாம படிக்கும் போது கஸ்ரான்னு படிப்போம். இந்த பேஷ் இருக்குல்ல, இதுக்கு பேரு தம்மா, தம்மத்துன், தம்மத்துன் அப்படிங்கிறத தம்மா. இது ஹா இல்ல, மீம் அது. ஓகேவா? தம்மத்துன். அப்போ ஃபத்தஹா, கஸ்ரா, தம்மா, இது அசல் குறியீடு. சரி, இதுவே டபுளா இருந்தா என்ன பண்றது? தோ ஜபர், தோ ஜேர், தோ பேஷ். பாருங்க, யாரு கரெக்டா பிடிக்கிறது அங்க இருந்து? வாங்க, ஒரு ஆள் வாங்க. ஏ கிராஸா தெரியுது, சும்மா அங்க இருந்து பிடிச்சிங்க. இதை வந்து இப்படி மாத்திக்கிங்க. ஆ
ரெக்கார்டிங்ல இருக்கா சார்? ரெக்கார்டிங் எப்படி சார்? ரெக்கார்டிங் ரெக்கார்ட் ஆகிட்டே இருக்கு.
அவ்வளவுதான், அப்படியே பிடிச்சிக்கிட்டா போதும்.
ஆல்ரெடி அது கோயிங் ஆன். இப்போ ஒண்ணு சொன்னேன்ல, இப்ப ரெண்டு என்னது? தோ ஜபர் இருக்கா? இந்த தோ ஜபருக்கு ரெண்டு பேர் இருக்கு. ஒண்ணு ரஃபா, எல்லா இல்ல நசபு, நூனு சுவாது பா, நசபுன். இது எல்லாருக்கும் தெரிஞ்சது. நம்ம ஆளுங்க எப்பவுமே ஈஸி வே தானே ஃபாலோ பண்ணுவாங்க, ஷார்ட் வே. இந்த ஃபத்தஹா இருக்கா, அப்படியே ரெண்டு ஃபத்தஹா. ஏன்னா உருதுல ஜபர் தோ ஜபர் அப்படிதான் சொல்லி பழகுறோம். ஒரு ஜபரு ரெண்டு ஜபரு. அதே மாதிரி ஃபத்தஹா ஃபத்தஹத்தைன், ஒரு ஃபத்தஹா ரெண்டு ஃபத்தஹா. புரியுதா? ஃபத்தஹத்தைன் ஒரு பேர் இருக்குது இதுக்கு. ஒண்ணு நசபு, இன்னொன்னு ஃபத்தஹ தைனி. ஃபத்தஹ தைனி தோ ஜபருக்கு கீழே எப்படி இருக்கு தோ ஜேர்? ஆஹ் முதல்ல நசபு மாதிரி இதுக்குன்னு உள்ள தனி பேரு ஜர்ரு, ஜர்ருன். ஆனா ஜர் ஜர்ருன் அப்படிங்கறத ஜர்ரு அப்படிதான் சொல்லுவாங்க. சத்து இது. இன்னொரு பேரு நீங்க சொன்ன மாதிரி கசாத்தைன். இதானே ஈஸி வே. தோ ஜேருன்னு சொல்ற மாதிரி கசரு கஸ்ரத்தைன். சரி, இன்னொன்று இருக்குல்ல, அது பேர் என்னது? தோ பேஷ் தானே. தோ பேஷ், தோ ஜபர் தோ ஜேர் தோ பேஷ். தோ பேஷுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது ரஃபா, ரஃபாஉன் அப்படின்னு இருக்கும். ரஃபா ஈஸி வே. இன்னொன்னு என்னது? லம்மத்தைன். வெரி குட், லம்மத்தைன். லம்மத்துன் இருக்கா, அது மாதிரி லம்ம தைன். சரி, இந்த குறியீடு எல்லாமே வந்து ஷார்ட். அ ப த ச இ பி தி உ பு து அப்படின்னு ஷார்ட்டா சொல்றதுக்கு தான் இதெல்லாம். நீட்டுறதுக்கு அதுக்கு தனியா மூணு எழுத்து இருக்கு. அலீஃப் வாவ் யா. இதுதான் என்னது? லாங் வவல்ஸ். அது ஷார்ட் வவல்ஸ். ஃபதஹா கசரா தம்மா அப்படிங்கிறது ஷார்ட் வவல்ஸ். இது அலீஃப் வாவ் யா அப்படிங்கிறது லாங் வவல்ஸ். ஏன் ஒரு இப்போ வந்து பா இருக்குதுன்னு வச்சுங்களேன், பா அது ஒரு அலி போட்டா பான்னு ஆயிரும். நீட்டுறோம்ல பா.
ப அப்படின்னு இருந்தது பான்னு ஆகுது. அதே மாதிரி பாவுக்கு கசர் கொடுத்து பி, இது பி, அவ்வளவுதான். இந்த யாவை சேருங்க, பீன் ஆயிரும். பீன் ஆகுதா? பி அப்படின்னு இருந்தது பீன் ஆகுது. இப்ப பாருங்களேன், வாவு இருக்குல்ல, இந்த வாவு, இந்த பா இருக்கா, பா போட்டா பூ, அவ்வளவுதான் பூ. இதுலயே ஒரு வாவு சேருங்க, பூ, பூன்னு ஆகுது இல்ல. அப்ப இதுதான் லாங் வவல்ஸ். லாங் வவல்ஸ். இந்த மூணுக்கு ஒரு பேர் இருக்கு, இதை விட்டுருங்க. ஃபத்தஹா கசரா லம்மா விட்டுட்டீங்கன்னா இங்க இருந்து இங்க இருந்து புரியுதா? ரஃபை நசபு ஜர்ரு சொன்னனா, அதாவது நசபு ஃபத்தஹத்தைன் ஜர்ரு கசரத்தைன் ரஃபை லம்மத்தைன் இல்ல, இதுக்கு மட்டும் தனியா ஒரு பேர் இருக்கு அரபியில, அது பேரு தன்வீன். தன்வீனுன் புரியுதா? தன்வீன். தன்வீன் என்னது? நசபு ஃபதாத்தைன், என்ன சொன்ன? ஜர்ரு கசரத்தைன் ரஃபை லம்மத்தைன். புரியுதா? நீ வந்து நசபுன்னு சொல்லிக்கலாம், ஃபதத்தைன்னு சொல்லிக்கலாம், ஜர்ருன்னு சொல்லலாம், கஸ்ரத்தைனின்னு சொல்லலாம், ரஃபாயின்னு சொல்லலாம், லம்மத்தைன்னு சொல்லலாம். இதுக்கு என்ன பேரு? தன்வீன். இதுக்கு பேரு தன்வீன். சுருங்க கூறின் தோ ஜபர் தோ ஜேர் தோ பேஷ், இதுக்கு பேரு தான் தன்வீன். தோ ஜபர் தோ ஜேர் தோ பேஷ், இதுக்கு பேரு தன்வீன். இதெல்லாம் பாத்தீங்கன்னா அன்னு இன்னு உன்னு பண்ணு தன்னு இப்படிதான் வரும். ஒரு அலிஃபை போட்டு ஒரு அலிஃபை வச்சுக்கிங்க, அன்னு கீழே ரெண்டு கோடு போட்டா இன்னு, தோ பேஸ் போட்டா ஒன்னு. இதே மாதிரிதான் லாஸ்ட் வரைக்கும். அன் இன் உன் பன் பின் புன் தன் தின் துன் சன் சின் சுன், இதே மாதிரி வரும். புரியுதா? சின்ன வயசுல அழுத்தோ பேச ஒண்ணு பேத்தோ பேஸ் புண்ணு சொல்லி கொடுப்பாங்கல்ல. இதுக்கு இன்னொரு ஷார்ட் வே ஒன்று இருக்கு. அந்த ஷார்ட் வே என்ன தெரியுமா? இருங்க வாரேன். தன்வியின் பேர் நோட் பண்ணிக்கிறீங்களா? இப்ப பாருங்களேன், இங்கே சொல்றேன், இப்படி பாருங்க. இந்த அலிஃப் தோ ஜபர் அன் அப்படிங்கிறது அலிஃப் நூன் ஜபர் அன்னு அர்த்தம். இது ரெண்டும் ஒண்ணுதான். அன் அன் பா இருக்குல்ல, பா தோ ஜபர் பன்னு, பா நூன் ஜபர் பன். லாஸ்ட் வரைக்கும் அப்படிதான். அதுல சுக்குன் இருக்கும். நூனு போட்டு நூனுக்கு என்ன இருக்கும்? சுக்குன் இருக்கும். நம்ம வந்து இது வரைக்கும் சுக்குன் மட்டும் தானே படிச்சிருப்போம். இப்ப அரபியில வந்து சுக்கூனுக்கு இன்னொரு பேரு ஜஸ்முன். ஜஸ்முன் ஃபஅல்ல வந்துச்சுன்னா ஜஸ்மு, இஸ்முல வந்துச்சுன்னா சுக்கூன். அதாவது நவுன்ல வந்தா சுக்கூன், வேர்ப்ல வந்தா அது ஜஸ்ம். இதுதான் பேசிக். புரியுதா உங்களுக்கு? இப்ப எல்லாரும் ஒருத்தர் நான் சொல்ல சொல்ல என் பின்னாடியே சொல்லுங்க. ஜபர், ஃபதஹா, ஜேர், கஸ்ரா, பேஷ், லம்மா, தோ ஜபர், நசப், ஃபத்ஹதைன், தோ ஜேர், ஜர், கஸ்ரதைன், தோ பேஷ், ரஃபஇ, லம்மதைன், ஜபர், ஃபத்ஹா, ஜேர், கஸ்ரா, பேஷ், தம்மா, தோ ஜபர், நசப், ஃபத்ஹதைன், தோ ஜேர், ஜர், கஸ்ரதைன், தோ பேஷ், ரஃபஇ, லம்மதைன், தன்வீன், தன்வீன், தன்வீன். அல்ஹம்துலில்லாஹ். இதுதான் வவல்ஸ், அதாவது சுருக்கெழுத்து, நீட்டல் எழுத்து. அழிச்சிடலாமா இதை? இல்ல ஒரு படம் எடுத்துங்க, யாராவது ஒரு ஆள் படம் எடு, குரூப்ல போட்டுங்க, அப்புறம் நீங்க எழுதிக்கிங்க. இது அப்படியே ஒரு எடுத்துக்க, ஓகேவா? குரூப்ல போட்டுருங்க, அப்புறம் நோட் நோட் பண்ணிக்கங்க, பிக்சர் எடுத்து போட்டுருங்க.
இப்போ உங்களுக்கு இந்த ஜபர் ஜேர் பேஷ் மூணையும் ஒரே இதுலயே சொல்லிடுறேன். ஒரு தடவை ஆபாத்தா எழுதிட்டு குறியீடுகளை உங்களுக்கு மாத்தி போட்டா அது புரிஞ்சிடும். மூணையும் எழுதுறேன் பாருங்க. அலிஃப் எழுதுனா ஆ இ உ, புரியுதா? பா எழுதுனா பா பி பூ. தா எழுதுனா தா தி தூ. சா சா சி சு. ஜா ஜி ஜூ. ஹா he who. ஹா ஹி ஹு. தா தி து. தா தி து. ஓகேவா? ரா இல்ல ரா ரி ரு. ஜா ஜி ஜு. சா சி சு. ஷா ஷி ஷு. ஓகேவா? அடுத்த என்னது? சுவாது. ஸ்வா சி சு. தா தி து. ஆ இ உ. ஹா ஹி ஹு. இதெல்லாம் ஏன் படிக்கிற சொல்லுங்க? இதெல்லாம் உங்களுக்கு போர்ஷனே இல்ல. டிபார்ட்மெண்ட்ல உங்களுக்கு லாங்குவேஜ் தான் படிக்கணும் நம்ம. சரி, இது பேசிக் இல்லாம சில பேர் வந்திருப்பாங்க அப்படிங்கிறதுனால டிபார்ட்மெண்ட்ல from the beginning, from the basic நீ கிளாஸ் எடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் எடுக்கிறோம். நீங்க இதை என்ன செய்யணும்? பிக்கப் பண்ணிக்கணும். ஃபா ஃபி ஃபு. அடுத்தது ஆ டி பூ.
கா, கி, உ, லா, லி, லு, மா, மீ, மூ, நா, நீ, நூ, வா, வி, உ, ஹ, he, who. லாம் அலிஃப் வேற இருக்குல்ல, அதான் இல்ல. ஹம்சா, ஆ, இ, உ, யா, இ, யு. ஓகேவா? இப்ப சொல்லுங்க. ஆ, இ, உ, பா, பி, பு, தா, தி, து, சா, சி, சு, ஜா, ஜி, ஜு, ஹ, he, who, ஹ, ஹி, ஹு, தா, தி, து, ர, ரி, ரு, ரா, ரி, ரு, ஜ, ஜி, ஜு, ச, சி, சு, ஷ, ஷி, சு, ஸ்வ, சி, சு, த, தி, து, அ, இ, உ, க, கி, கு, ஃப, ஃபி, ஃபு. சொல்லு. கா, கி, கு, க, கி, கு, ல, லி, லு, ம, மீ, மு, ந, நீ, நு, வ, வி, உ, ஹ, he, who, a, E, O, a, E, O. ஏ, அது ஹம்சா இல்ல, ஆனா அ, இ, ஓ அந்த மாதிரி அ, இ, ஓ.
யா, இ, யு. ஆ, அவ்வளவுதான். அல்ஹம்துலில்லாஹ், it's over. ஓ, இதுல வந்து உங்களுக்கு there are three lessons: vowel sound ah, vowel sound e, vowel sound u. அப்ப நீங்க என்ன செய்யணும்? இத மூணா பிரிச்சு எழுதிட்டு வரணும். When you come tomorrow, you have to write three lessons separately. ஆ, பா, தா, சா ஒரு லெசனா செப்பரேட்லி, அப்புறம் செப்பரேட்லி இ, பி, டி, சி ன்னு எழுதணும். செகண்டா, அப்புறம் செப்பரேட்லி உ, பு, து, சூனு up to the end, from the beginning up to the end. Everyone has to write clearly tomorrow when you come. ஓகேவா தம்பி? இரு இரு, அட்டண்டன்ஸ் போடணும்ல. தம்பி, என்ன பண்ணீங்க?